என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஒரு நண்பர் வந்து முக்கியமான நண்பர், ஒன்றும் சொல்ல போனால் மைவி த்ரீல ஆட்ஸில் கிட்டத்தட்ட மூணு லட்சம் ரூபாய் வரைக்கும் பணம் கட்டியிருக்கிறாரு. அவர் பேரையே நான் சொல்கிறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன், ஏன்னா சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் வந்து வெங்கடேஷ் பிரபு, அவருடைய மனைவி வந்து சாலினி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து மூணு லட்சத்தி சொச்ச ரூபா மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் சம்திங் பணம் கட்டியிருக்கிறதாவும் ஹெர்பல் ப்ராடக்ட் வாங்கியிருக்கிறதா புதிய செய்தி வெளியிட்டிருக்காங்க. இப்போ ச சக்தியானந்தன் வந்து வெளிநாடு போக போகிறதா புதிய செய்தி கேள்விப்பட்டிருக்கேன் சார், அதை கொஞ்சம் விசாரித்து சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது அவருக்கு மட்டும் இல்லை, வெங்கட் பிரபுக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஆல் இந்தியா அளவில் இருக்கக்கூடிய மைவித்திரி விளம்பரம் பார்த்து சம்பாதிச்சு இன்னைக்கு பணம் வராமல் காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய உங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ வந்து சமர்ப்பணம் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த புதிய நண்பர்கள் யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் கமெண்ட்ல ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்கிட்ட கேளுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, நம்பர் ஒன் கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மைவித்திரியை வந்து கோயம்புத்தூர் மக்கள் மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. கோயம்புத்தூர் மட்டுமல்ல, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா மாநிலத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து மைவித்திரிஸில் வந்து ஆட்ஸ் பார்த்து பெரிய அளவில் இன்சென்டிவ் வந்து சேர்த்து வச்சிருக்கிறாங்க. பையன் பணம் இன்னும் கைக்கு வரல. இப்படிங்கக்கூடிய சூழ்நிலையில தான் வந்து வெங்கட் பிரபு சொல்லியிருக்கிறார் ஷாலினியோட சேர்ந்து, இப்போ நான் மூணு லட்ச ரூபா பணம் போட்டிருக்கேன் சார், வெளிநாடு தப்பிச்சு போக போறாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. மிதுன் சக்சி அந்த மாதிரி வைர வியாபாரிகளும் தப்பிச்சு போயிட்டாங்க, பன்னெண்டாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி எல்லாம் ஆட்டையை போட்டு போனாங்களே, அது மாதிரி ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி தானே நம்ம கிட்ட பணம் போட்டிருக்கோம், நாங்கள் போட்டிருக்கோம், இந்த காரணம் நடக்குமா, இந்த விஷயம் நடக்குமா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. இப்போ இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த செய்தி எனக்கு கிடைச்சிருக்கிற அடிப்படையில் நண்பர்களே, அன்பர்களே, சொந்தங்களே, மைவித்திரியில் விளம்பரம் பார்த்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிற பொறுமையாளர்களே, உங்களுக்கு ஒரே ஒரு செய்தி மட்டும் சொல்ல முடியும். இந்த ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடிக்கு வட்டி இந்த ஆறு மாதம் சேர்த்தாவே எங்கே கணக்கு போகுது, ஒரு ஒரு அளவு ஒரு கோடிக்கு மேலே கிட்டத்தட்ட வட்டியே வருது. அதனால் பொறுமையாக இருங்க. இந்த ஆறு கோடி ரூபாய் இன்சென்டிவ் நான் கொடுக்கணும் நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரே விஷயத்தை திருப்பி திருப்பி ரெட்டை விரலை காட்டி சொல்லிக்கிட்டு இருக்கிறதா இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நமக்கு செய்தி வந்துட்டு இருக்கிற அடிப்படையில் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் கோவை கோயம்புத்தூரில் தான் அந்த பணம் இருக்குது. அதனால் அவருக்கு அவர் வங்கி கணக்கில் வந்து கிட்டத்தட்ட வந்து பதினெட்டு வங்கி கணக்குன்னு சொல்கிறாங்க. பதினெட்டு வங்கி கணக்கில் அவர் பணம் பிரிஞ்சு கிடந்தாலும் மிகப்பெரிய அளவில் பணம் இருக்குது ஐஓபிலன்னு சொல்லிட்டு குடும்ப உறுப்பினர்கள் தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில், அது மட்டும் இல்லை, அவர் கண்டிப்பாக எங்கேயும் தப்பிச்சு போக மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு லுக் அவுட் நோட்டீஸும் வந்து இஓடபிள்யூ அதிகாரிகள் கொடுக்கல, தேடப்படும் குற்றவாளியை அவர் கொடுக்கல, அவர் பாஸ்போர்ட்டை வேணா நான் சரண்டர் பண்றேன்னு சொல்லியிருக்கிறாரு. அது பெரிய ஒரு விஷயம் பாருங்க. பாஸ்போர்ட்டை வேணா நான் வந்து கோர்ட்டில் வந்து சப்மிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நான் உங்களை ஒன்றும் கேட்கல, நீங்கள் வந்து ச சென்னையில் தான் இப்போ இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிற அடிப்படையில் ராயப்பேட்டையில் முக்கியமான குடும்ப உறுப்பினர்களுடைய குடும்ப சொந்தக்காரங்களுடைய பில்டிங்கில் பங்களாவில் இருக்கிறாரு. நிறைய பேர் சொந்தக்காரங்க மட்டும் அலோட் பண்ணி பார்த்துட்டு போகிறாங்க. நானும் ஒரு வாய்ப்பு கேட்டிருக்கேன். சப்போஸ் எனக்கு அந்த நேரம் கிடைச்சதுன்னா தமிழக சொந்தங்களுக்கும் my V three ads பார்க்கக்கூடிய அறுபத்தி ஒன்பது லட்சம் பார்வையாளர்களுக்கும் ஒரு விழிப்புணர்வாக ஒரு சந்தோஷமான செய்தியை தான் நான் போடலான்னு காத்துட்டு இருக்கேன். உங்கள் சார்பாக மிகப்பெரிய ரோஜா மாலையை போடலாம்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படுறேன். நமக்கு நாமம் போட மாட்டாரே அப்படிங்கக்கூடிய ஒரு நல்ல செய்தியை இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இவ்வளோ பேர் வந்து பொறுமையாக காத்துக்கிட்டு இருந்த சூழ்நிலையில் யாரோ ஒரு காழ்ப்புணர்ச்சியில் உண்டு பண்ண இந்த கம்ப்ளைண்ட்டு மிகப்பெரிய வெடிச்சு பூதகரமாக அவருடைய சுய தேவைகளை கூட முடிச்சுக்க முடியாமல் தனிமையில் இருக்கிறாரு, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கிறாரு, கம்பெனியை விட்டு பிரிஞ்சு இருக்கிறாரு, வரவு செலவை விட்டு பிரிஞ்சு இருக்கிறாரு, எவ்வளோதான் டெத்துக்கு போக முடியல, எவ்வளவோ கல்யாணத்துக்கு போக முடியல அப்படின்லாம் சொல்லி வருத்தப்பட்டதா சொல்லிட்டு எட்டு பத்து இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவர் குடும்ப வக்கீல் தெரிவிச்சிருக்காங்க. குடும்ப சொந்த நண்பர்கள் ரத்த பந்தத்தில் உள்ளவங்க தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில் வெங்கட் பிரபு அவர்களே, சாலினி அவர்களே, கண்டிப்பாக இந்த மூன்று லட்சத்தையும் ஆட்டை போட மாட்டார், கண்டிப்பாக நம்பிக்கையோடு இருங்க, ஆட்டை போட்டுவாரான்னு சொல்கிறான்னு கேள்வி கேட்டிருக்கீங்க. நாகரிகமாக பேசணும்னா கண்டிப்பாக உங்கள் பணம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அவங்களுடைய நல்ல எண்ணத்தோட அவர் சொன்னதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி டிட்டு சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. இன்னைக்கு செய்தியில் வந்து அவர் வந்து தீபாவளி வாழ்த்துக்களும் முன்னாடியே சொல்லியிருக்கிறாரு. எந்த கவலையும் படாமல் தீபாவளி நல்லவிதமாக கொண்டாட சொல்லியும் சொல்லியிருக்கிறாரு எம்டி சக்தி ஆனந்தன் அவர்கள். நன்றி.